ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அடுத்த போட்டி எங்கள் கோட்டையில் டெல்லி அணி எதிராக கண்டிப்பாக நாங்கள் வெற்றி பெறுவோம். அது மட்டும் இல்லாமல் சென்னை அணிக்கு புதிய ஒரு நட்சத்திர வீரர் வரப்போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக அந்த வீரர் யார் என்னன்னு சொல்லிட்டு சிஎஸ்கே அணியின் கேப்டன் Ruturaj Gaikwad பார்த்தீங்கன்னா போட்டி குறித்து பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு புதிய பிளேயர் வரப்போகிறார் அணியில் சொல்லிட்டு பேசியிருக்காரு. அது யார் என்ன யார் சொன்னார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, முதல்ல அந்த புதிய வீரர் யாருன்னு பார்த்தலாம். ஆமாங்க, கான்வே அடுத்த போட்டியில் பிளேயிங் லெவலில் வரப்போகிறாரு. எஸ், கன்ஃபார்முங்க. ஏன்னா நம்ம Ruturaj Gaikwad தான் சொன்னார். அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கான்வே அடுத்த போட்டியில் அணியில் திரும்ப போகிறாரு, கண்டிப்பாக அவரோட உதவி எங்களுக்கு இப்போ தேவை. எங்களோட டெ ஓப்பனிங் ரொம்ப கொஞ்சம் சொதப்பலாக இருக்குது. நான் ஒன் டவுன் ஆனால் கூட ஓப்பனிங் திருப்பாத்தி நம்பணும், அவர் சரியாக விளையாடல. கண்டிப்பாக கான்வே அடுத்த போட்டியில் வருவார். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு அடுத்த போட்டி ஒரு மஸ்ட் வின் போட்டிங்க. ஏன்னா டெல்லி அணிக்கு ஆப்போசிட்டாக டெல்லி அணி நல்லா இருக்காங்க, ஒரு போட்டி கூட அவங்க தோக்கலை. எங்ககிட்ட வரும்போது, எங்கள் கிரவுண்டில் வரும்போது கண்டிப்பாக எங்களுக்கு நல்ல அட்வான்டேஜ் இருக்குது. டெல்லி அணி ஒரு நல்ல அணி தான். கண்டிப்பாக நாங்கள் எங்களோட பெஸ்ட்டு குத்தா வெற்றி பெறுவோம். எங்களோட டீம் நல்ல டீம் தான், பட் கொஞ்சம் ஆல்டேஷன் தேவை. கண்டிப்பாக இந்த டெல்லி போட்டியில் எங்களுக்கு அதுக்கு ஒரு தீர்வு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Ruturaj Gaikwad சிஎஸ்கே அணி கேப்டன் பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே சொல்லியிருக்காருங்க. எஸ், கான்வே கம்மிங். எஸ், எத்தனை பேருங்க எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. என் கமெண்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கான்வே கான்வே கான்வேன்னு சொல்லிட்டு நான் எப்போல்லாம் சிஎஸ்கே தோத்துச்சுன்னு வீடியோ போடுறோம் அப்போல்லாம் கமெண்டில் பார்த்தீங்கன்னா கான்வே கான்வேன்னு இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு நிறைய பேர் கான்வேல இது பண்ணுறீங்க. கண்டிப்பாக ஒரு கம்பேக் கொடுக்குறாருங்க. ஆனால் Ruturaj Gaikwad ஆடுவாரா, ரச்சின் ரவீந்திரா ஆடுவாரா? ரச்சின் ரவீந்திரா ஓப்பனிங் நல்லா ஆடிட்டு இருக்காரு. அவர் நியூசிலாந்து ஓப்பனிங் அப்படியே போட்டுருவாங்களான்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்க்கலாங்க. ஏன்னா நியூ நம்ம எப்படி பார்த்தீங்கன்னா ரச்சின் ரவீந்திரா கான்வே நியூசிலாந்துக்கு ஓப்பனிங் பண்ணுறாங்க. டி டுவெண்ட்டியில் சரி, ஓடியிலும் சரி. அத்தை அப்படியே தூக்கி இந்த சென்னை சூப்பர் கிங்ஸ் போட்டு நம்ம Ruturaj Gaikwad நார்மலாக ஒன் டவுனே விளையாடுவார் விளையாடுவார் போல இருக்குது. கண்டிப்பாக பார்க்கலாங்க பொறுத்து இருந்து. ஏன்னா Ruturaj Gaikwad ஒன் டவுன்லேயும் சூப்பராக ஆடுறாரு, ஓப்பனிங் நல்லா தான் விளையாடிட்டு இருந்தார். அதனால் கண்டிப்பாக அவர் ஒன் டவுன் ஆடினா கொஞ்சம் டீமுக்கு இன்னும் கூடுதல் பலம். பொறுத்து இருந்து பார்க்கலாங்க. கான்வேவா கான்வேவோ ருத்ராஜ் கைக்வாடா இல்லை ருத்ராஜ் கைக்வாடு நம்ம கான்வே யார் கலந்தாடுறாங்க பார்க்கலாங்க. ஏன்னா ரெண்டு பேரும் பேட்டிங் எல்லாம் நல்லா ஆடுறவங்க தான் ஓப்பனிங்கில். பொறுத்து இருந்து பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், யார் யார் இறக்கலாம்? ரச்சினோ நமக்கு கைக்வாடோ ஓப்பனிங் இறக்கணுமா, இல்லை கான்வேவோ கைக்வாடோ ஓப்பனிங் இறக்கணுமா? உங்களோட கருத்து என்ன? அதே போல் நம்ம கான்வே திருப்பி வந்திருக்காரு, அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைபோ லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காம சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.